அனைவருக்கும் வணக்கம் கன்னிராசி நண்பர்களே. இந்த பதிவில் வந்து என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கன்னிராசி கூட பொருந்தக்கூடிய அஸ்தம் நட்சத்திரம் ஒன்று முதல் நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த வருடத்தின் முதல் மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னைக்கு நடைபெறவிருக்கும் ஜான்வரி மாதத்தின் நிலவரம் பற்றி பார்க்க போகிறோங்க. உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே. உங்களால் முடியும் அப்படின்னா அந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க. அது மட்டும் அல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃப்யூச்சரில் நம்ம வந்து கன்னி ராசி அஸ்தம் நட்சத்திரம் பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க. இப்போது பொதுவாகவே கன்னி ராசி அப்படின்றது நம்மளுடைய காலபுருஷ தத்துவப்படி ஆறாவது ராசியாக வருவீங்க. மேலும் உபய ராசிகளில் ஒரு ராசி கன்னி ராசிங்க மற்றும் பூமி தத்துவ ராசி நம்மளுடைய கன்னி ராசிங்க. இப்போது அஸ்தம் நட்சத்திர நண்பர்கள் நான்கு பாதத்து நண்பர்களுமே நம்மளுடைய கன்னி ராசி கூட தான் பொருந்துவீங்க. அஸ்தம் நட்சத்திர நண்பர்களோட அதிபதி சந்திர பகவான். மேலும் கன்னி ராசி நண்பர்களுடைய அதிபதி வந்து நம்மளுடைய புதன் பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினாலையும் நீங்கள் வேண்டி வணங்க வேண்டிய கடவுள் வந்து அம்மன் தாயார் மற்றும் சிவபெருமானுங்க. மேலும் வந்து விஷ்ணு பெருமானுங்க. உங்களால் முடியும் அப்படின்னா எவ்ரி வீக் சரிங்களா, ஒவ்வொரு வார காலை திங்கட்கிழமை அன்னைக்கு காலையிலையோ அல்லது மாலையிலையோ உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் மற்றும் அம்மன் தாயார் கோயிலுக்கு ரெகுலராக காலையிலையோ அல்லது மாலையிலையோ போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணிட்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால உங்களுடைய பாடியில் வந்து ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன் ஏற்படுங்க. அதன் காரணமாக வந்து இனி வரவிருக்கும் நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்ததோட உங்களுக்கு சிறந்த நல்ல பலன்கள் கிடைப்பதற்கு இந்த ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னைக்கு ஆரம்பிக்கும் ஜனவரி மாதம் வந்து ஒரு நல்ல சிறந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் இப்போ வந்து உங்களுடைய ராசிநாதன் வந்து புதன் பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினாலையும் நீங்கள் வந்து வேண்டி வணங்க வேண்டிய கடவுள் வந்து விஷ்ணு பெருமானும் கூடங்க. ஒவ்வொரு வார சனிக்கிழமை காலையிலையோ அல்லது மாலையிலையோ ரெகுலராக போயிட்டு நீங்கள் விஷ்ணு பெருமான் கோயிலுக்கோ அல்லது ஆஞ்சநேய பெருமான் கோயிலுக்கோ அல்லது ராமர் கோயிலுக்கோ வந்து ரெகுலராக போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த நாட்களில் காலையிலையோ மாலையிலையோ அல்லது மதியமோ எதனா ஒரு வேலையில் போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான கா காரணத்தினால உங்களுடைய பாடியில் வந்து ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன் ஏற்படுங்க. இதன் காரணமாக வந்து இனி வரவிருக்கும் நாட்களில் உங்களுக்கு எந்த ஒரு பெரிய லெவல் பாதிப்புகளும் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த ஜான்வரி மாதம் வந்து ஒரு நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய கன்னிராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகரிக்கும் நண்பர்களே. மேலும் இந்த புத்தாண்டில் பிறக்கின்ற முதல் நாள் ஆனது இந்த ஜான்வரி மாதம் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னைக்கு உங்களால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம சொன்ன கோயில்கள் இல்லாமல் வேற எதுனா கோயில்கள் பக்கத்தில் இருக்குது அப்படின்னாலும் முக்கியமாக வந்து விநாயகர் பெருமான் கோவில் இருந்தது அப்படின்னா நீங்கள் விநாயகர் பெருமானை வழிபட்டுட்டு வாங்க. ஸோ இந்த நாள் மட்டும் அல்லாது உங்களுக்கு இந்த ஜான்வரி மாதம் முழுவதுமே நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக வந்து அனைத்து கெடு பலன்களும் தவிர்க்கப்பட்டு நல்ல பலன்கள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் வந்து சற்று அதிகரிக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. தற்சமயம் வந்து செவ்வாய் வந்து உங்களுடைய நான்காவது வீடுன்னு சொல்லக்கூடிய தாயார் ஸ்தானம், சுகஸ்தானம் மற்றும் வண்டி வாகன ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து இப்போ ஒரு சில நண்பர்களுடைய தாய்மார்களுக்கு அவ்வப்போது வந்து சிறிதளவில் அவங்களுக்கு வந்து ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்பட்டிருக்கு அப்படின்னாலும் இனி இந்த ஜனவரி மாதம் ஆரம்பத்துலேருந்தே அவங்களுடைய ஹெல்த் இஷ்யூஸ்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுதலை பெறுவதற்கு ஆரம்பிப்பாங்க. அதே சமயம் வந்து இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு நீண்ட காலமாக வந்து உங்களுடைய தாய் வழி சைடு சொத்து வராமல் நிலுவையில் இருக்குது அப்படின்னாலும் இப்போ உங்களுக்கு வந்து உங்களுடைய உடன்பிறப்புகளுக்கோ அல்லது உங்களுடைய அங்காளி பங்காளியும் கூட உங்களுக்கு வந்து சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் அவங்க கிட்ட வந்து கொஞ்சம் மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு சைலண்டாக பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே அதிகப்படியாக அந்த சொத்து வந்து உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பதற்கும் இந்த ஜனவரி மாதம் வந்து ஒரு நல்ல சிறந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ உங்களுக்கு வந்து செவ்வாய் உங்களுடைய நான்காவது வீட்டில் இருக்கின்றார். ஸோ சுகஸ்தானம் மற்றும் வண்டி வாகன ஸ்தானம் அப்படின்னு கூடிய காரணத்தினாலையும் ஒரு சில நண்பர்கள் நீண்ட காலமாக வந்து உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி புதிதாக ஒரு பைக்கோ அல்லதோ காரோ வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்கள் நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி புதிதாக ஒரு பைக்கோ அல்லதோ காரோ வாங்குவதற்கும் முக்கியமான அசையாத சொத்துன்னு சொல்லக்கூடிய வீடு, நிலம், வாசல் வாங்குவதற்கும் வாய்ப்புகள் சற்று அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் இப்போ உங்களுடைய பழைய சொத்துக்களை விற்பனை செய்ய முடியல இது வரைக்கும் அப்படின்னாலும் கண்டிப்பாக விற்பனை ஆயிடுங்க. உங்களுக்கு கேது வந்து உங்களுடைய ராசியில அமர்ந்துகிட்டு இருக்காரு. ஒரு சில நண்பர்களுக்கு இது நாள் வரைக்கும் ஒரு சில நல்ல விஷயங்களை வந்து தீர்க்கமான முடிவு எடுக்க முடியாத ஒரு சூழலில் இருந்து இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கின்ற பிரச்சனைகளுக்கு வந்து இப்போ நீங்கள் ஒரு நல்ல முடிவு எடுப்பதற்கும் இந்த ஜனவரி மாதம் ஒரு நல்ல உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து உங்களுடைய மன நிம்மதிக்காக நீங்கள் வந்து திருத்தலங்களின் வழிபாடு செய்துவிட்டு வருவீங்க. அதன் காரணமாக வந்து உங்களுக்கு இந்த ஜனவரி மாதம் முழுவதுமே நீங்கள் எதிர்பார்த்ததோட மகிழ்ச்சிகரமாக இருப்பதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு நல்ல ஆரம்ப உன்னதமான மாதமாக நம்மளுடைய கன்னி ராசி அஸ்தம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டுமல்லாது ஒரு சில நண்பர்கள் வந்து உங்களுடைய ஜாப் விஷயமாவோ அல்லது உங்களுடைய பிஸ்னஸ் விஷயமாவோ வந்து நீங்கள் அவ்வப்போது வந்து கொஞ்சம் லாங் ட்ராவல் போயிட்டு வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. இதன் காரணமாக வந்து உங்களுடைய வருவாயும் கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகும். ஸோ ஒரு சிலர் இப்போ கடன் பிரச்சனால அவதிக்குள்ளே இருந்திருக்கீங்க அப்படின்னாலும் அந்த கடன் பிரச்சனையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு வருவதற்கும் இந்த ஜனவரி மாதத்தின் ஆரம்ப நாளான ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னிலிருந்து இந்த ஜனவரி மாதம் முழுவதுமே நீங்கள் எதிர்பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து பண லாபம் கண்டிப்பாக அதிகரிக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் தற்சமயம் வந்து மற்றொரு சர்ப்ப கிரகமான ராகு வந்து உங்களுடைய ஏழாவது வீடுன்னு சொல்லக்கூடிய மனைவி ஸ்தானம், கலசர ஸ்தானம் மற்றும் கூட்டாளி தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் அவ்வப்போது வந்து சிறிதளவில் கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் இன்கேஸ் இப்போ உங்களுடைய வாழ்க்கை துணையுடனோ அல்லது உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ்க்கு உங்களுக்கு வந்து அவ்வப்போது சிறிதளவில் கருத்து மோதல்கள் ஏற்படுது அப்படின்னாலும் நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் சைலண்டாக பொறுத்து போகிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து தேவையற்ற இன்னல்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த ஜனவரி மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டுமல்லாது இப்போ சுக்கிரன் வந்து உங்களுடைய மூன்றாவது வீடுன்னு சொல்லக்கூடிய உதவி ஸ்தானமான உபஜய ஸ்தானமான முயற்சி ஸ்தானம் மற்றும் வெற்றி ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக ஒரு நல்ல சுய தொழில் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்கள் நீங்கள் எதிர்பார்த்தோம்னா ஒரு நல்ல புதிய சுய தொழில் ஸ்டார்ட் பண்ணுவதற்கும் இந்த ஜனவரி மாதம் வந்து ஒரு அற்புதமான உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டுமல்லாது இப்போ ஒரு சில பெண்மணிகள் வந்து வீட்டில் இருந்தபடியே வந்து நீங்கள் ஒரு பியூட்டிஷியன் ஷாப் ரன் பண்ணணும் அல்லது வந்து பெண்கள் பெண்கள் சம்மந்தப்பட்ட திங்ஸ் வந்து நீங்கள் வந்து வாங்கி சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற பெண்மணிகளும் நீங்கள் வீட்டில் இருந்தபடியே வந்து இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நல்லபடியாக செய்து முடிப்பதற்கும் இந்த ஜனவரி மாதம் ஒரு அற்புதமான கனிந்து வரக்கூடிய மாதமாக நம்மளுடைய கன்னி ராசி அஸ்தம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் தற்சமயம் வந்து இப்போ உங்களுக்கு சூரியன் வந்து உங்களுடைய நான்காவது வீடுன்னு சொல்லக்கூடிய தாயார் ஸ்தானம் வண்டி வாகன ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காரு. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்கள் ஆல்ரெடி நீங்கள் ஒரு கவர்மெண்ட் செக்டரில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் ஒரு பதவி உயர்வுக்காகவோ அல்லது ஊதிய உயர்வுக்காகவும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக உங்களுக்கு பொருந்தக்கூடிய வண்ணமாக வந்து பதவி உயர்வுடன் கூடிய ஊதிய உயர்வும் சற்று சாத்தியமாகவே கிடைப்பதற்கும் இந்த ஜனவரி மாதம் வந்து ஒரு நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய கன்னி ராசி அஸ்தம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ குரு பகவான் வந்து உங்களுடைய எட்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானம், கடன் ஸ்தானம் மற்றும் வம்பு வழக்கு ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுக்கு நீங்கள் வெளி நபர்கள்கிட்ட பேசும்போது தேவையற்ற கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு மற்றவங்களுடைய விஷயத்தில் இன்வால்வ் ஆகாமல் கொஞ்சம் சைலண்டாக மனதை அமைதிப்படுத்திட்டு எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் பொறுத்து போயிட்டு விட்டு கொடுத்து போறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற கருத்து மோதல்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த ஜனவரி மாதம் வந்து ஒரு நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய கன்னி ராசி அஸ்தம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் சற்று அதிகமாக ஏற்படுங்க. மேலும் இப்போ சனீஸ்வரர் வந்து உங்களுடைய ஆறாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து இப்போ ஒரு சில நண்பர்கள் நீண்ட காலமாக வந்து ஹெல்த் இஷ்யூஸ்னால அவதிக்குள்ளே இருந்திருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு நல்ல டாக்டர் போயிட்டு ரீச் பண்ணீங்க அப்படின்னாலே நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமாக வந்து உங்களுடைய ஹெல்த்தில் இருக்கின்ற பாதிப்புகள் அனைத்துமே விலகிட்டு நீங்கள் எதிர்பார்த்தோன்னமா வந்து உங்களுடைய ஹெல்த்தை பொறுத்த வரைக்கும் மிக சிறப்பாகவும் ஆரோக்கியமாக இருப்பதற்கும் இந்த ஜான்வரி மாதம் வந்து ஒரு நல்ல உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகரிக்கும் நண்பர்களே. மேலும் இப்போ நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இடத்துலையோ அல்லது வந்து தொழில் செய்யக்கூடிய இடத்துலையோ வந்து உங்களுக்கு நேர்முக எதிரிகளோ அல்லது மறைமுக எதிரிகளோ இருக்காங்க அப்படின்னாலும் அவங்களுடைய பிரச்சனைகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுதலை பெறுவதற்கும் இந்த ஜான்வரி மாதத்தில் வருகின்ற ஆரம்ப நாளான ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னையிலிருந்து உங்களுக்கு வந்து காலம் நல்லபடியாக மாறும் அப்படின்ட்டு உறுதியாகவே சொல்லாங்க. மேலும் உங்களுக்கு இருக்கின்ற எதிரிகள் அவங்களே தானாக உங்களுடைய பாதையை விட்டு விலகி செல்வதற்கும் இது ஒரு அற்புதமான உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகரிக்குங்க. தற்சமயம் வந்து புதன் கிரகம் உங்களுடைய மூன்றாவது வீடுன்னு சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானமான வெற்றி ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காரு. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்கள் தற்சமயம் மார்க்கெட்டிங் துறையில இருக்கீங்க அப்படின்னாலும் நீங்க எதிர்பார்க்கின்றவனமா வந்து மார்க்கெட்டிங் துறையில ஒரு நல்ல சாதனை படைப்பதற்கும் மேலும் வந்து உங்களுக்கு சேலரி ஹைக்கும் ப்ளஸ் டெசிக்னேஷன் சேஞ்சும் வந்து கொஞ்சம் பாசிபிளாக இருப்பதற்கும் இந்த ஜான்வரி மாதம் வந்து ஒரு நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய கன்னி ராசி அஸ்தம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டுமல்லாது தற்சமயம் வந்து குரு பகவான் தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய பன்னிரெண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய சுபத்துவம் வாய்ந்த சுபவிரய ஸ்தானத்தை பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக ஒரு சில நண்பர்கள் ஆல்ரெடி மனக்கவலையோட இருக்கீங்க. சரி, எங்களுக்கு வயது வந்து திருமண வயது தாண்டி வந்துட்டோங்க, இன்னும் கூட எங்களுக்கு வந்து திருமணமே கை கூடல அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி மன வருத்தத்தோடு இருக்கின்ற நண்பர்கள் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமா உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வரன் கூடிய சீக்கிரத்தில் அமைவதற்கும் இந்த ஜனவரி மாதம் வந்து ஒரு நல்ல சிறந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டுமல்லாது இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டில் கிரக தோஷங்கள் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அதற்கு தகுந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் பரிகாரம் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமா உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வரன் அமைவதற்கும் இந்த ஜனவரி மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து இப்போ நீங்கள் உங்களுடைய தாயாருடைய உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தோம் இல்லைங்களா. மறுபுறம் என்ன அப்படின்னா ஒரு சில நண்பர்களுடைய தாய்மார்களுக்கு அவ்வப்போது அவங்களுக்கு சிறிதளவில் ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் இந்த ஜனவரி மாதம் ஆரம்பத்துலேருந்தே அவங்களுக்கு இருக்கின்ற ஹெல்த் இஷ்யூஸ்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுதலை பெறுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகரிக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டுமல்லாது நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமா உங்களுடைய தாயாருடைய உடல்நலை நல்லபடியாக முன்னேற்றம் காணக்கூடிய வகையிலையும் வந்து உங்களுடைய ஃபேமிலியில் இருக்கின்ற அனைவருமே வந்து மகிழ்ச்சிகரமாக இருப்பதற்கும் இந்த ஜனவரி மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக நிச்சயமாக சாத்தியப்படும் நண்பர்களே. மேலும் குருவுடைய பார்வை உங்களுடைய இரண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய குடும்பம் மற்றும் தனஸ்தானத்தில் விழுதுங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்கள் செய்து கொண்டிருக்கின்ற நல்ல சுய தொழிலில் அந்தளவுக்கு வந்து இதனால் வரைக்கும் லாபகரமாக இல்லாத ஒரு சுச்சுவேஷன் உங்களுக்கு வந்து ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் இனி வரவிருக்கும் இந்த ஜான்வரி மாதம் ஆரம்பத்துலேருந்தே நீங்கள் செய்கின்ற சுய தொழில் நல்ல தொழில் எதுவாக இருந்தாலும் சரிங்க, நீங்கள் எதிர்பார்த்ததோடு உங்களுக்கு வந்து லாபகரமாக நடைபெறுவதற்கும் இது ஒரு அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து இப்போ ஒரு சில நண்பர்கள் குடுக்கல் வாங்கல் தொழிலில் ஈடுபட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி தொழிலில் இருக்கின்ற நண்பர்களும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமா இதுக்கு முன்னாடி நீங்கள் கொடுத்த பணம் வந்து திருப்பி உங்களுக்கு கிடைப்பதற்கும் இந்த ஜான்வரி மாதம் வந்து ஒரு அற்புதமான உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து கண்டிப்பாக அதிகரிக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே சொல்ல முடியுங்க. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து இப்போ ஒரு சில பிரச்சனைகளுக்காக நீங்கள் வந்து கடன் பிரச்சனை இல்லாததுக்குள்ள இருந்திருப்பீங்க. நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நீங்கள் கடன் பிரச்சனையிலிருந்து விடுதலை பெறுவதற்கும் இந்த ஜான்வரி மாதம் வந்து ஒரு அற்புதமான உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய பலன்களானது கோச்சார ரீதியான பொது பலன்கள் மட்டும்தாங்க. இது வந்து யாருடைய பர்சனல் பட்ஜெட்டையும் வெரிஃபை பண்ணி சொன்ன பலன்கள் கிடையாது. ஒரு தடவை நீங்கள் உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டை வெரிஃபை பண்ணி பாருங்க. இப்படி நீங்கள் வெரிஃபை பண்ணி பார்த்தீங்கன்னா மட்டும்தான் வந்து உங்களுக்கு எக்ஸாக்டாக இந்த ஜான்வரி மாதம் வந்து எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்கும் அப்படின்ற தகவல் உங்களால் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த கோச்சார ரீதியான பொது பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பார்த்தமைக்கு மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம். கன்னி ராசி அஸ்தம் நட்சத்திர நண்பர்களே, thank you.